ஜும் ஜக ஜும் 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 ஜக ஜும் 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 ஜும். ஜும் ஜக ஜும் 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 ஜும். கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஏ ஹே ஹே ஆஹா லா லா லா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. நான் ஒரு விகட கவி. இன்று நான் ஒரு கதை சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு. அதில் உயர்ந்த ஆலமரம். ஆலமரத்தினிலே அந்த அற்புத வனத்தினிலே ஆண்கிளி இரண்டுண்டு பெண்கிளி இரண்டுண்டு அங்கேயும் ஆசை உண்டு. அதில் ஒரு பெண்கிளி அதனிடம் ஆண்கிளி இரண்டுக்கும் மயக்கம் உண்டு.
அன்பே, ஆர்வீதி என் அக்கா.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. எல்லாரும் கை தட்டுங்க. Tongue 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 tongue. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்குதம்மா. தும் தும் துதும் துதும் தும் துதும் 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 தும் துதும் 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 தும் துதும் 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 தும். கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்குதம்மா. ஆசை விமானத்தில் ஆனந்த வேகத்தில் சீர்கொண்டு வந்ததம்மா.
Singapore Airlines record flight 1234Q.
Thenmozhi மங்கையர் யாழிசை மீட்டிட ஊர்கோலம் போனதம்மா. சிங்கார காலோடு சங்கீத தந்தைகள் சந்தோஷம் பாடுதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. Tongue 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 tongue. Bam, ba, bam, ba, bam, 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 ba, bam, ba, bam, bam, bam. கன்றோடு பசு வந்து கல்யாண பெண் பார்த்து வாழ்த்தொன்று கூறுதம்மா. மே, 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 மே. கால் வீட்டு பிள்ளைகள் போல் வந்த முயல்கள் ஆங்கிலம் பாடுதம்மா.
சிட்டிப்பை மேரிலின், சிட்டி பிப்பா மேரிலின், சிட்டி பிப்பா கபக்கிளி, சிட்டி பிப்பா கபக்கிளி, சிட்டிப்பை, சிட்டிப்பை, சிட்டி பப்பா.
பண்பான வேதத்தை கொண்டாடும் மான்கள் மந்திரம் ஓதுதம்மா.
மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்மாம சுபகே சஞ்சீவ சரதாம் சதம்.
பண்பான வேதத்தை கொண்டாடும் மான்கள் மந்திரம் ஓதுதம்மா. பல்லாக்கு தூக்கிடும் பரிவட்ட யானைகள் பல்லாண்டு பாடுதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஒரு கிளி கையோடு ஒரு கிளி கை சேர்த்து உறவுக்கு நுழையுதம்மா. உல்லாச வாழ்க்கையை ஒருத்திக்கு கொடுத்துட்டு ஒரு கிளி ஒதுங்குதம்மா. அப்பாவி ஆண்கிளி தப்பாக நினைத்தது அப்போது புரிந்ததம்மா. அது எப்போதும் கிளியல்ல கிணற்று தவளைதான் இப்போது தெரிந்ததம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஏ ஹே ஹே, ஆ, ம், லா, லா, லா.
நடிகர் மாதிரி சார்.
ஆ?
ரைட்.